Ganapathi என்றிட களங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகங்களை இதுவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட யோகங்கள் என்ன? என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டோம்னா, அதுக்கு உதாரணமா கடகராசிக்காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வேதனைங்க, எத்தனை வேதனை, கண்ணில் தண்ணி தான் வருது நினைச்சு பார்த்தா. எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, அத்தனை வேதனையும் சோதனையை அனுபவிச்சாச்சு. எங்க வாழ்க்கையில் நல்ல நேரமே வரல, எங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே கடகராசிக்காரர், ஐயா நாலு வீடு கட்டியிருக்கேன், நாலு வீடு கட்டியிருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், சமூகத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, என் வியாபாரம் நல்லா ஓடுது, சூப்பராக இருக்கு அப்படின்னு அதே கடகராசிக்காரர் அதே கடகராசிக்காரர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்ப ஒரே கடகராசிக்கு ஒரு கடகராசிக்கு இத்தனை துன்பங்கள், இத்தனை சொல், கடனுக்கு மேலே கடன், இன்னொரு கடகராசிக்கு அதே கடகராசிக்கு இன்னொரு கடகராசிக்கு சொத்துக்கு மேல சொத்து சொத்து சேருது, காசுக்கு மேல காசு பணம் கொட்டுது. இது எல்லாம் பிரம்மனுடைய தலை விதி, ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தலை விதி. எல்லாம் பிரம்மன் எழுதப்பட்ட தலை விதி என்பது மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப காலச்சக்கர கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் காலச்சக்கர கிரகங்கள் அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த காரிய அந்த கட்டத்திற்கு உரிய அந்தந்த கட்டத்திற்குரிய காரிய காரியங்களை அந்த கட்டத்தில் இருந்து அந்தந்த ஜாதகருக்கு உரிய அந்தந்த ஜாதகருக்கு உரிய சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை, சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்கள் கடமையை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டத்தில் அடிப்படையில், காரகத்துவ அடிப்படையில் அந்தந்த கிரகங்கள் யாருக்கு எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகத்தை தரணும், எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன பாதகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரியாகவே அந்த காரிய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய தல விதி. இது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக நம் தலையெழுத்தை பிரம்மனால் எழுதியிருக்கிறார். அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? என்னடா இது, ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படியா? இது பிரம்மனுடைய விதி. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு உண்ட பிரம்ம எழுதியிருக்கிறார். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்துல நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுகிட்டே இருக்கோம். மனசு உருண்டுகிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்துல, வேதனையில, இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகள்ல நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
என பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன ஆக சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்துல என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் விருச்சிக ராசி நேர்களே, மிகப்பெரிய ஒரு புரட்டாசி மாசம் என்பது உங்கள் வாழ்க்கையில் பல யோகத்தை புரட்டி போடுகின்ற, பல அற்புதமான யோகங்கள் ஏற்படுகின்ற, ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள். புரட்டாசி மாசம் புரட்டி போடுகின்ற யோகம், கிரகங்களை புரட்டி போட்டு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இதில் முதலில் விருச்சிக ராசி நேயர்கள் முதலில் ஆரம்ப கிரக அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். முதல்ல விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி ராகு, விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு, விருச்சிக ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்தில் சுக்கிரன் கேது, பதினோராம் இடத்தில் சூரியன் புதன், பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? இதுல இருந்து மூன்று கிரகங்கள் மாறுகிறது. முதலில் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினஞ்சுல வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அடுத்து குரு பகவான் அதிச்சார பயிற்சி அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிச்சார குரு பெயர்ச்சி. அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற குரு பெயர்ச்சி. விருச்சக எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். நல்ல ஸ்தானம், அருமையான ஸ்தானம், செல்வத்தில் உயர்ந்த ஸ்தானம். சரிங்களா? ஆக இருபத்தி ரெண்டு, அதாவது புரட்டாசி இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதி அதிச்சார குரு பயிற்சி. சரியா? அடுத்து புரட்டாசி இருபத்தி நான்கு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரனாகப்பட்டன் உங்களுக்கு பதினோ அதாவது பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். சரிங்களா? இப்ப ஆரம்ப கிரக அமைப்புகளோட பலனை முதல்ல பார்ப்போம். இப்போ வழக்கம் போல் விருச்சிக ராசி நான்காம் இடத்தில் குபேர நட்சத்திரத்தில், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல புரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய குபேர நட்சத்திரத்தில் சனி ராகு இருப்பதனால் சொத்துக்களும் பதவி உயர்வுகளும் மேலும் எந்தவித தடையும் இன்றி முன்னேறக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு. கல்வி யோகமும் சொத்து யோகமும் பதவி யோகமும் தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அதனால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்து குரு பகவான் அவருடைய சுய நட்சத்திரத்தில் எட்டாம் இடத்தில் புனர்பூச அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சுய நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரம் தற்போது இருக்கிறார். எப்பயுமே கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரம் மாறும்போது இப்ப இருக்கிற நட்சத்திரம் என்பது குரு புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து உங்க தனஸ்தானத்தை பார்க்கும்பொழுது செல்வத்தில் உயர் செல்வத்தையும் கல்வியிலும் செல்வத்திலும் தொழிலிலும் வருமானத்திலும் முன்னேற்றத்திலும் மிக அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தும். மேலும் சனி ராகு பார்த்துக்கிட்டே இருப்பார்.
சனி ராக குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால வந்து நான்காம் இடத்துல இருக்கிற சனி ராகுனால் மிகப்பெரிய முன்னேற்றம் தான் ஏற்படும். அடுத்து சுக்கிரனாகப்பட்டவன் கேதுவோடு சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. இந்த பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதினால் அது ஏழாம் அதிபதியாக இருக்கிற இருக்கிறது இருப்பதனால் அதாவது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு கூட்டு அமைப்பு, புதிய கூட்டு தொழில் ஏற்பட்டாலும் அதில் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? சிலருக்கு வெளிநாட்டு யோகம், விருச்சிக ராசிக்கு வெளிநாட்டு யோகம். இப்போ உள்நாட்டில் ஏதாவது தொழில்கள், கூட்டு தொழில்கள் இல்லை மனைவி மூலம் ஏற்ப மனைவி மூலம் ஏதாவது கூட்டு தொழில் ஏற்படுத்திட்டாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு உத்தியோகத்திலேயோ வெளிநாட்டு தொழிலிலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அப்போ இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பெருமாள் வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு. இந்த பெருமாள் வழிபாட்டை அதாவது பெருமாளுக்கு துளசி மாலை இட்டு வழிபட்டு கொள்ள வேண்டும். மேலும் விநாயகனை வழிபட வேண்டும். அருகம்புல்லிட்டு விநாயகனை வழிபட வேண்டும். இந்த இரண்டு தெய்வங்களை வழிபடும் பொழுது சுக்கிரன் கேதுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். புரிஞ்சுட்டீங்களா? அப்படி உங்கள் பக்கத்தில் வந்து சிவாலயம் இருந்தாலும் வழிபட்டு கொள்ளலாம். சிவாலயம் இருந்தாலும், ஏன்னா சிம்மராசியில் இருக்கிறதுனால சிவாலயத்திலும் சென்று வழிபட்டு கொள்ளலாம். புரிஞ்சுட்டீங்களா? சிவாலயத்தில் வழிபடும் போது வில்வ மாலை இட்டு வழிபட்டுக் கொள்ளலாம். சரி, அடுத்து இந்த புதன், சூரியன் புதன், அதாவது உங்களுக்கு பதினோராம் இடத்தில், விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்தில் பணவரஸ்தானத்துக்கு ஒரு எட்டாம் அதிபதி, பணம் வரஸ்தானத்துக்கு ஒரு எட்டாம் அதிபதியான புதனாகப்பட்டவன் பத்தாம் அதிபதியான சூரியனோடு சேர்ந்து பதினோராம் இடத்தில் இருப்பது. ஆக பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இரு பதினோராம் இடத்தில் சூரியன் புதனோடு, அதாவது புதன் சூரியன் வந்து பதினோராம் இடத்தில் கன்னிராசியில் ஆட்சி உச்சம் பெற்ற அமைப்போடு சூரியன் சேர்கிறார். புரியுங்களா? ஆக சூரியன் வந்து புரட்டாசி மாதம் கன்னிராசியில் அந்த மாதம் முழுவதும் கன்னிராசியில் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அதற்குரிய அந்த இடத்துக்குரிய புதனோட ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்திருக்கும் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நல்ல பதவி முன்னேற்றம், பதவி நல்ல பதவியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம் நிச்சயமாக பதவி உயர்வுடன் இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வுடன் இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். தனம் செல்வம் பெருகும். அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், அதே நேரத்தில் ஆணையிடும் அதிகாரம், செல்வத்தில் சிறந்து விளங்கக்கூடிய பல யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த ஆறாம் அதிபதி, அதாவது விருச்சிக ராசிக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது. பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் அது எதிர்பாராத ராஜயோகம், எதிர்பாராத பூமிகளால் ஏற்படுகின்ற நல்ல ராஜயோகங்கள். இது விற்க முடியாத சொத்துக்களை விற்கலாம், விற்க முடியாத சொத்துக்களை விற்கலாம். அதன் மூலம் வருமானங்கள், நிறைய வருமானங்கள் வரலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரத்தில் வந்து சில வைத்திய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். சிலருக்கு சிலருக்கு வைத்திய செலவுகள் ஏற்படும். சிலருக்கு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தின் மூலமும் இடமாற்றத்தின் மூலம் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். சரிங்களா? நல்லது நடக்கும். சில சின்ன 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 விரயங்கள் ஏற்பட செய்யும். அந்த ஏற்கனவே சுக்கிரன் கேதுவால் ஏற்பட்ட விரயங்கள் மாதிரி இந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சின்ன சின்ன அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். சரிங்களா? ஆக இப்போ பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து தற்போது ஆரம்ப கிரக அமைப்புகளுடைய பலனை பார்த்துட்டோம். இப்போ பயிற்சி என்ன பயிற்சி? முதல்ல புதன். உங்களுக்கு பதினோராம் அதிபதி ஆட்சி பெற்ற புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது அவருடைய பலன் என்ன? எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். விருச்சிக ராசி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் எதிர்பாராத ராஜயோகம், தொழில் வருமான முன்னேற்றத்திலும் எதிர்பாராத ராஜயோகம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக வந்து இந்த சுக்கிரனாகப்பட்டவன் வந்து புரட்டாசி இருபத்தி நான்கு அன்று பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுக்கிரன் வந்து கன்னிக்கு பயிற்சி அடைகிறார். அப்ப கன்னியில் இருக்கிற புதனாகப்பட்டவன் துலராசிக்கும், அதாவது விருச்சிக ராசி பன்னெண்டாம் இடத்திற்கும், விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிற சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு, கன்னியில் இருக்கிற சுக்கிரன் அந்த கன்னியில் இருக்கிற புதன் துலா ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்ப பரிவர்த்தனை எதுக்கு பேரு? சிம்ம ராசியில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு. அந்த பதினோராம் இடத்தில் இருந்த புதனாகப்பட்டவன் பன்னெண்டாம் இடத்துக்கு மாறிடுறார். ஆக சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரன், பரிவர்த்தனை யோகம். ஒரு பெயர்ச்சிகள் ஏற்படும் போது எப்படிப்பட்ட யோகத்தை ஏற்படுத்துது பாருங்க. பரிவர்த்தனை யோகம் என்பது நிறைய பேர் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திருக்கு, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரத்திலும் ஒரு தொழில் மூலமும் ஒரு பதவி மூலமும் மிகப்பெரிய ஒரு பரிவர்த்தனை யோகத்தினால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்துகின்றது. அதுல வந்து மாற்றமே இல்லை. புரட்டி வாழ்க்கையை தலைகீழாக யோகமாக புரட்டி போடுகின்ற அற்புதமான யோகம். இன்னொன்று வரப்போது அடுத்து குரு அதிச்சார குரு பயிற்சி, உச்சம் பெற்ற அதிச்சார குரு பயிற்சி புரட்டாசி இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அன்று அதிச்சார குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில். தனகாரகன், அதாவது ஒரு இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், பல லட்சங்களை பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய சிறந்த யோகம். புரட்டாசி மாசம் உங்களுக்கு பல யோகங்களை, பல மிகப்பெரிய ராஜ யோகங்களை புரட்டி போடுகின்றது, அள்ளித் தருகின்றது.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக புதையில கீழே இருக்கிற புதையில அள்ளி அள்ளி மேலே கொடுக்குது, புரட்டி புரட்டி மேலே கொடுக்குது உங்களுக்கு. அதான் புரட்டாசி மாதம் ஏற்பட்டு அதிச்சார குரு பயிற்சி. குரு பொன் பொருள் செல்வம் பதவி யோகம் புத்திர யோகம் திருமண யோகம் அனைத்தும் ஏற்படுகின்ற ஒரு பாக்கிய ஸ்தானம். இரண்டாம் திருமணத்திற்கு அற்புதமான காலம் விருச்சிக ராசிக்கு. பல யோகங்கள் வாழ்க்கையில ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒரு திரும்ப அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். விருச்சிக ராசி ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கெல்லாம் திரும்ப ஒரு அதிர்ஷ்டம் வாழ்க்கையில மீண்டு வருவதற்கு செல்வத்தை ஏற்படுத்தும், தொழில் யோகத்தையும் செல்வ யோகத்தையும் பதவி யோகத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு திருப்பு முனை இந்த குதி குரு குருவினுடைய அதிச்சார குரு பயிற்சி. அற்புதமான யோகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மூன்று குரு பயிற்சிகளிலும் மூன்று கிரக பயிற்சிகளை பார்த்தாச்சு. அது முக்கியமான பயிற்சி குருவினுடைய அதிச்சார குரு பயிற்சி. இது பாக்கியஸ்தானத்தில் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? இப்ப விருச்சிக ராசி நேயர்கள், இது வந்து உங்களுக்கு பொதுவான ஒரு பலன். உங்க தனிப்பட்ட பிரச்சனைகள், நீண்ட நாள் பிரச்சனைகள், நீண்ட நாள் குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, இல்லை சொத்து பிரச்சனைகள், வியாபார பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எதுவாக எதுவாக இருந்தாலும் அது எப்போ சரியாகும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய பாலசித்தர். சரிங்களா? சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.